இந்த உலகத்தில் எல்லா பொருள்களையும் விலை கொடுத்து வாங்கலாம். ஒரே ஒரு பொருளை விலைக்கு வாங்க முடியும். அதான் நேரம், காலம். நல்ல கவனமாக. தங்கம் விலைக்கு வாங்கலாம், வைரம் விலைக்கு வாங்கலாம், துணிமணி வாங்கலாம், நிலம் வாங்கலாம், கார் வாங்கலாம், ஒரு பெண்ணை வாங்கலாம், ஒரு குழந்தையும் ஸ்வீகாரம் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பொருளை விலைக்கு வாங்க முடியும். எவ்வளவு கொடுத்தாலும் வராது. காலம். 1984 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி இனி வராது. இன்னொரு ரூபாய் சொல்றேன். 1984 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 10 கோடி பவுன் கொடுத்தாலும் வராது.